Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலில் பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பல்லி பொதுவாக வீடுகளில் காணப்படும். வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு உயிர் வாழ்கின்றன. பல்லிகள் பற்றி பல கட்டுக்கதைகளும் உள்ளன. இது விஷப்பூச்சி, அதாவது உண்ணாமல் வீட்டில் சுற்றி தெரியும். அதனால் எந்த உணவில் சிக்கினாலும் அதை உண்பவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற கட்டுக்கதை மக்களிடையே உள்ளது. அதே போல நம் உடம்பில் பல்லி விழுந்தால் என்ன பலன் என்பதை அறியும் பல்லி விஞ்ஞானமும் உண்டு. ஹிந்து மரபுகளின்படி பல்லி நம் மீது விழுந்தால் அது பாவமாக கருதப்பட்டு தலைக்கு குளிக்கப்படுகிறது. முடியாவிட்டால் குறைந்தபட்சம் மஞ்சள் நீராவது தெளித்துக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காஞ்சியில் கோவிலில் உள்ள தங்கப்பள்ளியை தொட்டு வணங்கினால் தோஷங்கள் விலகும் என்பார்கள். மேலும் உடலின் எந்த பகுதியில் பல்லி விழுந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணின் தலையில் பல்லி விழுந்தால் அது உயிருக்கு ஆபத்தானது மற்றும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களுக்கு தலையில் விழுந்தால் உங்களுடன் சண்டையிட யாராவது தயாராக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். பெண்களுக்கு காதுக்கு அருகில், கன்னத்திற்கு அருகில் விழுந்தால் எல்லாமே சுபம் என்று அர்த்தம். பல்லி உள்ளங்கையில் விழுந்தால் பண ஆதாயம் கிடைக்குமாம். முழங்கையில் விழுந்தால் உதவியற்ற தன்மையாக இருப்பீர்கள் என்று அர்த்தம். மணிக்கட்டுக்கு அருகில் விழுந்தால் பெருமையின் தொந்தரவு, நகங்களில் விழுந்தால் விலங்கு பயம் நீங்குமாம். அக்குளில் விழுந்தால் பேய் பயமும், முதுகில் விழுந்தால் பகையும் தானும் அதிகரிக்கும். பெண்ணின் வலது கன்னத்தில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். ஆண்களுக்கு வலது கன்னத்தில் பல்லி விழுந்தால் கெட்ட செய்தி வரும். ஒரு பெண்ணின் வலது காதில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட பரிசு வழங்கப்படும். ஒரு பெண்ணின் மேல் உதட்டில் பல்லி விழுந்தால் அவள் ஒருவருடன் சண்டையிட தயாராக இருக்கிறாள் என்பதற்கான அறிகுறி. அது ஆண் மீது விழுந்தால் அதையே குறிக்கும். காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகம். பல்லி தொடையின் மேல் விழுந்தால் அந்த நபர் பல்வேறு நன்மைகளை பெறுவதோடு எதிரிகளை கீழே வீழ்த்துவார். பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்பது அர்த்தம். வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கப்பெறும். இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் அவர்களுக்கு சுகம் கிடைக்கப்பெறும். இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.